Hello guys, welcome back to Prep Shift YouTube channel. நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா 6 கோர்சஸ் பற்றி நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். இது எல்லாமே AIIMS-இல் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இது என்னென்ன கோர்சஸ் இருக்குது, அப்ராடுக்கு போனால் எப்படி ஆப்ஷன்ஸ் இருக்குது, சேலரி எவ்வளோ இருக்குது, பிஹெச்டி இல்லை வந்து பிஜி இந்த மாதிரி பண்ணுறதுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்ன எவ்வளோ ஒரு டிமாண்ட் இருக்குது, எல்லாமே இந்த வீடியோ பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் கோர்ஸ் என்னென்னா BSc Medical Radiology and Imaging Technology, MIRT. பேசிக்காக நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம x ray, CT scan, MRI scan, அல்ட்ராசவுண்டில் எடுக்கிறோம்ல ஒரு ஹாஸ்பிட்டல் போனால், அதெல்லாம் நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு கற்றுப்போம், எப்படி நம்மளுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணுறதுன்னு கற்றுப்போம். ரேடியேஷன்னா இப்போ நம்ம நிறைய ரேடியேஷன்ஸ் வருதுல்ல, அதுலேருந்து நம்மளை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துப்போம். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ எம்ஆர்ஐலேருந்து வர இமேஜிங்கை நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு பேப்பரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதை எப்படி நம்ம ப்ராசஸ் பண்ணுறதுன்னு பார்த்துப்போம். ஃபிசிக்ஸும் நம்ம படிப்போம், ஹியூமன் அனாட்டமி படிப்போம். MBBS students வந்து நம்மளும் ஹியூமன் அனாட்டமி படிப்போம். கரியர் ரோல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கார்டியாலஜிக் டெக்னாலஜிஸ்ட்னு ஒன்று இருக்குது, ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட் அசிஸ்டண்ட் இருக்குது, ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க. அப்புறம் எம்ஆர்ஐ சிடி ஸ்கேனை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறவங்க இருக்காங்க. ஒர்க் பிளேசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரேடியாலஜி இந்த மாதிரி ஸ்கேன் எடுக்கிற சென்டர்ஸ்லேயும் இருக்கலாம். அப்புறம் வந்து ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வேலை செய்யலாம், அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸில் வேலை செய்யலாம், இல்லை லேப் அந்த மாதிரி இடத்துல வேலை செய்யலாம். சேலரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 to 6 lakhs per annum வருது. இல்லை நீங்கள் அப்ராட் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு 20 to 22 lakhs மேலே வரலாம். உங்களுக்கு 20 lakhs plus உங்களுக்கு வரும் அப்ராட்னா. இது வந்து டிமாண்டுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரீஸில் UAE, UK, Canada, ஆஸ்திரேலியாவுக்குலாம் ரொம்ப ஒரு டிமாண்டில் இருக்க ஒரு கோர்சஸ் இது. பிஜி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து MBA hospital management பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து எம்எஸ்சியில் ரேடியாலஜி பண்ணலாம். உங்களுக்கு இந்த மாதிரி 2 கெரியர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா BSc operation theatre technology, OTT. இதில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம்னா, நமக்கு வந்து ஒரு பேஷண்ட்டை சர்ஜரிக்கு முன்னாடி அப்புறம் சர்ஜரிக்கு அப்புறம் நம்ம எப்படி பார்த்துக்கணும்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஸ்டெர்லைசேஷன், அதாவது நம்ம வந்து அந்த இடத்த நம்ம வந்து எந்த ஒரு ஜெம்ஸும் இல்லாமல் நம்ம வந்து கிளியர் பண்ணுறதுக்கு, ஸ்டெர்லைஸ் பண்ணுறதுக்கு, எந்த ஒரு உயிரினமும் இல்லாமல் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதா நம்ம ஸ்டெர்லைசேஷன் என்போம். எக்யூப்மெண்ட் ஹேண்டில் பண்ணுறது, ஒரு டாக்டர் கிட்ட வந்து இப்போ ஸ்கேல்பல் கேட்டாங்கன்னா ஸ்கேல்பல் எடுத்து கொடுக்கறது. இப்போ வந்து அசிஸ்டிங் இன் சர்ஜரிஸ், அனஸ்தீஷியாவுக்கு பேஷண்ட்டை ஹோல்ட் பண்ணுறதுக்கு டூல்ஸ் ஹெல்ப் பண்ணி கொடுக்கறதுக்கு, அந்த மாதிரி. கரியர் டெக்னாலஜி பார்த்திங்கன்னா operation theatre technologist or technician ஒரு அசிஸ்டண்ட் அந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம். இல்லை எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் அண்ட் ட்ராமா, அதாவது எமர்ஜென்சியாக ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம்.
சர்ஜரி டெக், அதாவது டாக்டர் இல்லைன்னா நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு அவங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சர்ஜரிக்கு அசிஸ்ட் பண்ணலாம். ஐ மீன் ஒரு அசிஸ்டண்ட்டாக இருக்கலாம். ஒர்க் பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி யூனிட்ஸ் ஒர்க் பண்ணலாம், ஐசியூவில் ஒர்க் பண்ணலாம், பிசிசியில் ஒர்க் பண்ணலாம், அப்புறம் சர்ஜிக்கல் ஓடி ரூம்ஸில் ஒர்க் பண்ணலாம். சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 lakhs to 9 lakhs per annum வருது. அப்ராட்லன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா டிமாண்ட் இருக்குது. ஆக்சுவலி மிடில் ஈஸ்ட்டு, UK, யூரோப்புன்னு மாதிரி கண்ட்ரீஸ்க்கு நிறையா உங்களுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. பிஜின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் எம்எஸ்சி இருக்குது, எம்எஸ்சி ஆப்ரேஷன் தியேட்டர் டெக்னாலஜி இருக்குது, அதுவும் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் வந்து கிரிட்டிக்கல் கேர் இல்லை அதுக்கு மேலே இல்லை எனக்கு அனஸ்தீஷியா டெக்னாலஜி போனால் அனஸ்தீஷியா எடுத்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் எந்த காலேஜாக இருந்தாலும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி மெடிக்கல் லேப் டெக்னாலஜி. இதை நம்ம எப்படி இது வந்து பேசிக்காக என்னென்னா நம்மளுக்கு வந்து எல்லா சாம்பிள்ஸும், இப்போ எக்ஸாம்பிள் பிளட் டெஸ்ட்னால் பிளட்டு அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் எப்படி நீங்கள் வந்து அதை டெஸ்ட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி இந்த டிசீஸ் இருக்குது, எப்படி ஒரு லேப் ரிப்போர்ட் ரெடி பண்ணுவீங்க, எப்படி ஒரு டயக்னாஸ்டிக் எக்யூப்மெண்ட், அதாவது அந்த எக்யூப்மெண்ட்டை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, அதை வச்சு நீங்கள் எப்படி டேட்டா ப்ரொடியூஸ் பண்ணுவீங்க. இப்போ எக்ஸாம்பிள் அது டிசீஸே இருந்தாலும் நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு டிபி டெஸ்ட் வந்தால் டிபி டெஸ்ட் யாருக்கும் பரவாமல் எப்படி பார்த்துப்பீங்க, உங்களுக்கு அஃபெக்ட் ஆகாமல் எப்படி பார்த்துப்பீங்க. அந்த மாதிரி கரியர் ரோலுன்னு பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியனாக இருக்கலாம், பேத்தாலஜி அசிஸ்டண்ட்டாக இருக்கலாம், இல்லை பிளட் பேங்க்கில் நீங்கள் வேலை செய்யலாம், பேசிக்காக ஹாஸ்பிட்டல், பிளட் பேங்க், ரிசர்ச் இந்த மாதிரி இடத்துல நீங்கள் போகலாம். சேலரின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் கம்மியாக தான் இருக்குது. 2.5 to 5.5 LPAங்கிறது இது நிறைய இடத்துல மாறும், இதுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் கிடையாது. ஆனால் அப்ராட்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 lakhs to 12 lakhs per year வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஹெச்டி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் எம்எஸ்சி ஆப்ஷன்ஸ் இருக்குது. மோஸ்ட் லைக்லி நான் சொல்கிற எல்லா இதுலேயும் எம்எஸ்சி ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிளினிக்கல் பேத்தாலஜி பண்ணலாம், இல்லை பிஹெச்டி பண்ணலாம். இன்டர்நேஷ்னல் டிமாண்ட் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்குன்னா யூஎஸ்ஏல நீங்கள் இப்போ ASCPன்னு ஒரு எக்ஸாம் எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. நீங்கள் ஈஸியாக நீங்கள் எங்கே வேணால் போய் ஒர்க் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டிமாண்டாக இருக்க ஒரு ஜாப் இது. ஸோ இந்த எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எங்கே போனாலும் நீங்கள் இந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் என்னை கேட்டால் பேராமெடிக்கல் கோர்சஸ்னாவே நீங்கள் மோர் நீங்கள் அப்ராட் ஆப்ஷன்ஸ் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்ராட்னா உங்களுக்கு வந்து நிறையா பேமெண்ட் வர உங்களுக்கு சேலரி பேஸ்டு நீங்கள் பார்க்குறீங்கன்னா abroad is best option. Next கோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பர்ஃப்யூஷன் டெக்னாலஜி. இது என்ன, ஒரு ஹார்ட் சர்ஜரி ஒரு லங் சர்ஜரியாக நடக்கும்போது அந்த மிஷின்ஸை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது. இப்போ எக்ஸாம்பிள் நான் லங்கில் ஆப்ரேட் பண்ணும்போது நான் வந்து ஹார்ட்டுக்கு ஸ்டெபிலைஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எப்படி அதை வந்து இது பண்ணுவீங்க. இப்போ எக்ஸாம்பிள் நான் ஹார்ட் அண்ட் லங் சர்ஜரி நான் பண்ணும்போது எப்படி நான் வந்து ஸ்டெபிலைஸாக வச்சுப்பேன், எப்படி நான் ஆப்ரேட் பண்ணுறதுன்னு பார்ப்பாங்க. அதாவது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹியூமன் அனாட்டமி சொல்லிக் கொடுப்பாங்க, ஃபிசியாலஜி சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் இயர்லேருந்து படிக்கிற அதே அனாட்டமி ஃபிசியாலஜி படிப்பீங்க. பிளட்டு சர்க்குலேஷன் எப்படி இருக்கும், ஆக்சிஜனேஷன் எப்படி இருக்கும், எப்படி நீங்கள் வந்து கிரிட்டிக்கலாக அது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டருக்கு ஈக்குவலாக நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. கரியர் ரோல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கார்டியோவாஸ்குலர் ஓஆர் அசிஸ்டண்ட், அதாவது ஆப்ரேஷன் தியேட்டர் அசிஸ்டண்ட்டாக இருக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இசிஎம்ஓ, அதாவது இந்த டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா ஹார்ட் லங் ஃபெயிலியர் ஆகும்போது எப்படி அவங்க ஃபாஸ்ட்டாக வந்து இந்த மிஷின்ஸ் வச்சு ஒர்க் பண்ணுறாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு பார்க்கலாம். இல்லைன்னா அப்படின்னா பர்ஃப்யூஷனிஸ்ட்டாக இருக்கலாம். அதாவது ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணும்போது இந்த டீமுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஒர்க் பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கார்டியாக் ஹாஸ்பிட்டல்ஸ் மாதிரி இப்போ ஒர்க் பண்ணலாம். எக்ஸாம்பிள் எய்ம்ஸு, ஃபோர்ட்டிஸ், ஆப்போலோ, நாராயண ஹிருதாலயா அந்த மாதிரி. அப்புறம் ஐசியூஸ், ஆப்ரேஷன் தேட்டர்ஸ், இந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற இடத்துல மோஸ்ட்டாக இருப்பாங்க இவங்க. சேலரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 to 7 lakhs per year வருது. அகெயின் அப்ராட்னா உங்களுக்கு 10 லேக்ஸ் ப்ளஸ் வரும். பிஜி ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி இன் பர்ஃப்யூஷன் பண்ணலாம். அப்படி இல்லைனா கார்டியாக் சயின்சஸ் எடுத்துக்கலாம். அப்ராட் டிமாண்ட் பார்த்தீங்கன்னா இது இந்த கோர்சஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம் அப்ராடுக்கு. ஆக்சுவலி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு ஒரு 60% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இது கோர்ஸ் படிக்கிறவங்க இந்தியாவில் ஸ்டே பண்ணுறதில்ல, அப்ராடுக்கு தான் மூவ் பண்ணுறாங்க. எஸ்பெஷலி யூஎஸ், யூகே மாதிரி கண்ட்ரீஸ்க்கு ரொம்ப அதிகமாக அவங்க வந்து ப்ரொமோட் ஆகுறாங்க. நிறைய இடத்துல they get lot of salaries. This is a very good option. Next course பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ஆப்டோமெட்ரி. பேசிக்காக நம்ம வந்து அப்போ ஒரு கடைக்கு போனால் நம்மளுக்கு வந்து ஐஸ் டெஸ்ட்லாம் பண்ணுறாங்கல்ல, அந்த தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐ அனாட்டமி, ஆப்டிக்ஸு, லென்ஸ் எப்படி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி. கெரியர் ரோல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் லென்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் ஆகலாம், ஆப்டோமெட்ரிஸ்ட், அதாவது நீங்கள் வந்து விஷன் பார்க்குறது, அப்புறம் லென்ஸு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறது, அந்த மாதிரி. ஐ ஹாஸ்பிட்டல் நீங்கள் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணலாம். அகெயின் ஒர்க் பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஐ ஹாஸ்பிட்டல்ஸ் ஒர்க் பண்ணலாம். இல்லை ஆப்டிக்கல், இப்போ நீங்கள் வந்து டைட்டன் ஐ ப்ளஸ், ஸ்பெக்ஸ் மேக்கர்ஸ், லென்ஸ் கார்டு அந்த மாதிரி கடையில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். சேலரின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் வந்து கம்மி தான். வந்து உங்களுக்கு வந்து 3.5 lakhs, 6.5 lakhs per year வருது. பிஜியில் நீங்கள் மாஸ்டர்ஸ் ஆன் ஆப்டோமெட்ரி பண்ணிக்கலாம், இல்லை ஃபெலோஷிப் பண்ணிக்கலாம். அண்ட் டிமாண்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரொம்ப கம்மி தான், பட் குளோபலாக ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதுக்கான இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே உங்களுக்கு 15,000 அந்த மாதிரி தான் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது பிஎஸ்சி நர்சிங் தான். ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா எய்ம்ஸுக்கில் வந்து டிஃப்ரெண்ட் எக்ஸாமினேஷன் இருக்கும். அகைன் உங்களுக்கு எல்லாமே தெரியும், பேஷண்ட் கேரு எப்படி அவங்க வந்து நர்சிங் ப்ரொசீஜர்ஸு எப்படி, மெடிசன் அட்மினிஸ்ட்ரேஷன், அதை மெடிசன் எப்படி கொடுக்குறாங்க, அந்த மாதிரி. கெரியர் ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா ஐசியூ நர்ஸாக ஒர்க் பண்ணலாம், பீடியாட்ரிக், அதாவது குழந்தைக்கான நர்ஸ் ஒர்க் பண்ணலாம். இல்லைனா வந்து ரிஜிஸ்டர்ட் நர்ஸ், ஸ்டாஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணலாம், இல்லை ஏஹெச்எம்மாக, ஏஎன்எம்மாக ஒர்க் பண்ணலாம். அப்புறம் எல்லாம் வந்து ஹெல்த் எஜுகேட்டராக ஒர்க் பண்ணலாம், கம்யூனிட்டி ஹெல்த் மெடிசன் படிக்கிற நர்ஸாக கூட இருக்கலாம். ஒர்க் பிளேஸ்னு பார்த்தீங்கன்னா எல்லா hospitals, government, private, nursing homes அந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம். இல்லைன்னா நம்மளோட என்ஜிஓ மாதிரி இருக்க இதுக்கு ஒர்க் பண்ணலாம். இல்லை WHO, UNICEF அந்த மாதிரி குளோபல் இதுக்கும் நம்ம பண்ணலாம். சேலரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.5 to 6.5 lakhs per year வருது. அப்ராடாக வந்து உங்களுக்கு 25 லேக்ஸ் வந்து 40 லேக்ஸ் வரைக்கும் வருது. அகைன் பிஜி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி நர்சிங் இருக்குது, நர்ஸ் ப்ராக்டிஷனர் இருக்குது, மிட்வைஃப்ரி, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. டாப் டிமாண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு USA, UK and Germany, Australia, Gulf அந்த மாதிரி இருக்குது.
So அவ்வளோதான் guys, that's it for me today. என்ன கேட்டிங்கன்னா paramedical course is very good, but நீங்கள் என்ன கோர்ஸ் பண்ணுறீங்கன்னு பொறுத்து தான் உங்களோட சேலரியோ உங்களோட ஒர்க்கும் மாறும். ஆனால் நான் என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு நீங்கள் வந்து MBBS இல்லைன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா பெர்ஃப்யூஷன் டெக்னாலஜி நான் சொல்லியிருந்தேன், ஹார்ட் லங் மிஷின் ஒர்க் பண்ணுற மாதிரி அந்த இது நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா அதுக்கு வந்து சேலரியும் பார்த்திங்கன்னா அப்ராடில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா வந்து நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு சொன்னேன்ல medical radiology and imaging technology, அது நான் செகண்ட் ஆப்ஷனாக வச்சுப்பேன். தேர்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் தியேட்டர் டெக்னாலஜி. இதுலேயே நான் ரெக்கமெண்ட் பண்ணாதது ஒன்று என்னென்னா ஆப்டோமெட்ரி. ஏன்னா அதுக்கு ரொம்ப இந்தியாவில் ரொம்ப ரொம்ப வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நான் அது ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். So that's it for me today. So most likely நான் நெக்ஸ்ட்டு MBBS alternatives part 2 போடுறேன். So until then stay tuned. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் and share it. Thank you.